ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ரெண்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேய்பிறை அஷ்டமி. நம் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டமும் தீர்வதற்கு தேய்பிறை அஷ்டமி நாளில் இது போல் நம்ம செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய கஷ்டங்கள் தீரும். பல வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின கடனுக்கு கூட சில பேர் இன்றளவும் வட்டி கட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சில கடனை எல்லாம் வாங்கின நேரம் நம்ம திருப்பி கொடுக்கவே முடியாது. நம்ம வாங்கின அசல் தொகைக்கு ஈடாக நம்ம வட்டியை கட்டியிருப்போம். ஆனால் அசல் தொகையை நம்ம திருப்பி கொடுத்துருக்க மாட்டோம். இப்படி காலங்காலமாக நம்ம தொடர்ந்து வரக்கூடிய அந்த கடனிலிருந்து வெளிவர பைரவரை நினைத்து தேய்பிறை அஷ்டமி திதியில் இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சாலே போதும். நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கலாம், அப்படி இல்லைனாக்கா வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கலாம். எப்படி இருந்தாலும் எங்களால் கோவிலுக்கு போகி போயிட்டு பைரவரை வழிபாடு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த எளிமையான பரிகாரம் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் கடன் சுமை குறையும். இந்த குளியல் பரிகாரத்தை செஞ்சவங்க மாலை கோவிலுக்கு போயிட்டு பைரவருக்கு விளக்கு போட்டிங்கன்னா இரட்டிப்பு பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கடன் தொல்லையே இருக்காது. நீண்ட நாட்களாக உங்களை பின்தொடரக்கூடிய கடன் சீக்கிரமாக அடையும். வருகிற சனிக்கிழமை அன்று தேய்பிறை அஷ்டமி நாளில் நீங்கள் குளிக்கிற தண்ணியில் இந்த பொருளை சேர்த்து குளிங்க. உள்ளங்கையால் உள்ள உங்களுடைய உள்ளங்கையில் ஒரு மூணு மிளகு, மூணு கல்லுப்பு, கொஞ்சமாக புனுகு, இந்த மூன்று பொருளையும் சேர்த்து வச்சுட்டு கல்லுப்பில் பெருசாக பார்த்து மூணு கல்லுப்பு எடுத்துக்கிட்டாலே போதுங்க. இது எல்லாத்தையும் மூணு மூணுத்தையும் வந்து மூணு பொருளையும் கையில் வச்சுக்கோங்க. கால பைரவரே என்னை பிடிச்ச கடன் பிரச்சனை இன்றோடு என்னை விட்டு விலகணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு கால பைரவரே துணை அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஒரு மூணு முறை சொல்லி உங்கள் கையில் இருக்கக்கூடிய பொருளை நீங்கள் குளிக்கிற தண்ணியில் போட்டுருங்க. அந்த குளிக்கிற தண்ணியில் உங்கள் வலது கை ஆள்காட்டி விரலால் ஓம்ங்கிற வார்த்தையை எழுதணும். இந்த தண்ணியில் அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு குளிச்சிருங்க. அது சிறப்பான பலனை கொடுக்கும். முடியாதவங்க நீங்கள் உடம்புக்கு மட்டும் குளிச்சுக்கிட்டா போதும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் இந்த குளியல் முறையை செய்யலாம். பச்சை தண்ணியில் குளித்தாலும் சுடு தண்ணியில் குளித்தாலும் சரிங்க, இந்த பரிகாரத்தை செய்யலாம். மிளகை வந்து முழுசாக நீங்கள் போடுறதுனால தண்ணியில் காரம் இருக்காது. பெரியவங்க வந்து இந்த தண்ணியில் நீங்கள் குளிங்க. குழந்தைகளுக்கு இந்த தண்ணியில் குளிப்பாட்ட வேண்டாம். காரணம் வந்து குழந்தைகளுக்கு கடன் பிரச்சனை இருக்காது, பெரியவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு பரிகாரம். அதனால் பெரியவங்க இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. குளித்து முடிச்சுட்டு அந்த குளித்த தண்ணியில் போட்ட மிளகு இருக்கும் இல்லையா, அதை கடைசியாக எடுத்து கொண்டு போய் கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் இது. வந்து நிச்சயமாக நம்முடைய தரித்திரத்தை விலக்கும், கடன் சுமையை குறைக்கும், நம்மை நம்முடைய உடம்பை சுற்றி இருக்கும் ஆறாவை இது தூய்மைப்படுத்தும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் விலகினாலே போதும், நமக்கு நடக்க வேண்டியது தான் நல்லது தானாக நடக்கும். முடிந்தால் மாலை பைரவர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே நீங்கள் விளக்கு போட்டு இந்த வழிபாட்டை செய்யலாம். தேய்பிறை அஷ்டமியில் ஒரு இருபத்தி ஏழு மிளகை சிகப்பு துணியில் கட்டி அதை வந்து அகல் விளக்கில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இந்த வழிபாடையும் நீங்கள் செய்யலாம். இப்படி செய்யும்பொழுது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய கடனை விலக்கி பண வரவை அதிகரிக்கும். நிச்சயமாக இது ஒரு ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு. ஆனால் இது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து நம்முடைய ஒட்டுமொத்த கஷ் கஷ்டம், கடன் பிரச்சனை அனைத்தையுமே நமக்கு நீக்கும். பண வரவில் உள்ள பண தடையும் நீக்கும். பைரவரை முழு மனதோடு நினச்சிக்கிட்டு இந்த ஒரு குளியல் பரிகாரத்தை நீங்கள் தேய்பிறை அஷ்டமி திதியில் நீங்கள் செய்து பாருங்கள். அதே மாதிரி திருநாய்களுக்கு உங்களால் முடிந்தால் உணவுகள் நீங்கள் போடலாம். ஒரு ரொட்டி துண்டாவது நீங்கள் வாங்கி போடுங்க. சிவனோட அம்சம்தான் பைரவர். அதனால் பைரவரை முழு மனதோடு வேண்டுங்க. சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கோவிலுக்கு முடியாதவங்க, போக முடியாதவங்க வீட்டிலேயே நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். கடின உழைப்பை நம்ம மூலதனமாக போடுறோம், நம்ம நேர்மையாக இருக்கோம். அதோடு சேர்த்து இந்த வழிபாடு பரிகாரங்கள் செய்யும்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கி, நமக்கு பண வரவில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கி, கடனை நீக்கி, அனைத்து வித செல்வங்களும் நமக்கு கிடைக்கிறதுக்காக நிச்சயமாக பைரவர் நமக்கு பரிபூரண அருளையும் கொடுப்பாங்க. முழு மனதோட முழு நம்பிக்கையோட இந்த தேய்பிறை அஷ்டமி திதியில் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். நன்றி.